ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Baakiyalakshmi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாக்கியா தன்னோட சின்ன ரெஸ்டாரண்ட்டை இன்னும் பிரம்மாண்டமா மாத்தணும், நிறைய பேரை வந்து சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக புதுசா ஒரு போட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. பாட்டு பாடினா 30% தள்ளுபடி பண்றோம்னு சொல்லி நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. இத பார்த்து அந்த ஏரியால இருக்கிறவங்க எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போறாங்க. இதனால பாட்டு பாடிட்டு பாதி காசு கொடுத்துட்டு போறாங்க. செல்வி சொல்றாங்க, அக்கா என்னக்கா இன்னைக்கு கூட்டம் வந்துச்சுதான், ஆனா பாட்டு பாடுறேன்ற பேர் வழியில காசு கம்மியாதான்க்கா வந்திருக்கு, இதெல்லாம் வேணுமான்னு யோசிச்சுக்கோ அப்படின்னு செல்வி சொல்றாங்க. பாக்கியா உடனே, செல்வி எடுத்த உடனேயே எல்லா விஷயமும் நல்லா நடந்துராது, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு, பாட்டு பாடினா 30% பில்லுல இருந்து தள்ளுபடி பண்றோம்னு சொன்னதுனால மக்கள் இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு, இத்தனை பேருக்கு இந்த கடையை பத்தி தெரிஞ்சிருக்கு, இதுவே ஒரு விளம்பரம் தான், இது ஒரு நல்ல ப்ரொமோஷனுக்கு அடையாளம் தான் செல்வி, அமைதியா இரு அப்படின்னு பாக்கியா சொல்லிடுறாங்க. பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை பத்தி தெரிஞ்ச நிறைய பேர் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சோசியல் மீடியாலவையும் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை போட்டு காமிக்கிறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ல வந்து சாப்பிட்டுட்டு பாட்டு பாடுனா பில்லுல இருந்து 30% கழிக்கிறாங்க. ஆனா சாப்பாடு செம்ம சூப்பரா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு, வீட்டுல சமைக்கிற மாதிரி டேஸ்டா சமைக்கிறாங்க, இடம் தான் சின்னதா இருக்கு, மத்தபடி இந்த ஹோட்டல் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ரிவ்யூவும் கொடுக்கறாங்க. சோசியல் மீடியால பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் ட்ரெண்ட் ஆகுது. அதே நேரத்துல சுதாகர் பாக்கியா கிட்ட இருந்து வாங்கின ரெஸ்டாரண்ட் நல்லாவே போகல. சுதாகர் கோவப்பட்டு திட்டுறாரு, என்ன விஷயம், பாக்கியா இதே ஹோட்டல்ல நடத்திக்கிட்டு இருக்கும்போது கூட்டம் நிறைய இருந்துச்சு, இப்ப என்ன ஹோட்டல் காத்தாடுது, ஈ ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்னதான் நடக்குது அப்படின்னு கோவப்படுறாரு. இருக்கிற கஸ்டமர் கிட்ட போய் சுதாகர் நேரடியா கேக்குறாரு, என்ன ஆச்சு, ஹோட்டல் எப்படி இருக்கு, சாப்பாடு நல்லா இருக்கா, உங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கும்போது, ரெஸ்டாரண்ட்லாம் நல்லா தான் இருக்கு, ஆம்பியன்ஸ்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா ஃபுட்டு அந்த அளவுக்கு டேஸ்டா இல்ல. இதே இடத்துக்கு நான் முன்னாடியும் வந்து சாப்பிட்டிருக்கேன், ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் டேஸ்டா இருக்கும் சாப்பாடு, லேடிஸ்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு, இப்போ அது மாதிரி இல்லைங்க சார், இங்க வர்றதுக்கே பிடிக்கல அப்படின்னு வந்த கஸ்டமர் எல்லாம் சுதாகர் மூஞ்சில அடிச்ச மாதிரி பதில் சொல்லிடுறாங்க. சுதாகருக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. அந்த பாக்கியா நலபாகம் வச்சிருந்தாங்களோ, டேஸ்டா சமைக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க, நம்ம ஹோட்டல் இவ்வளவு பெருசா இருக்கு, இங்க கூட்டமே வரல, பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை பத்தி சோசியல் மீடியால பாரு எப்படி புகழ்றாங்கன்னு, சோசியல் மீடியால எவ்வளவு கூட்டம் வருதுன்னு காமிச்சிருக்காங்க பாரு, உட்கார இடம் இல்ல, லைன்ல நிக்கிறாங்க, மக்கள் பேர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு போறாங்க, சாப்பாடு அவ்வளவு டேஸ்டா இருக்குதுன்னு சொல்லி எல்லாரும் புகழ்றாங்க, ச்சே என்ன இது அப்படின்னு சுதாகர் கோவப்படுறார். அதே கோவத்தோட வீட்டுக்கு வந்து நிதிஷ் கிட்டையும் என்னடா அப்படின்னு ஆத்திரத்தோட பேசுறாங்க. இனியா வந்த உடனே, ஏன் இனியா உங்க அம்மா கிட்ட அந்த ஹோட்டலை மூட சொல்லி சொல்லுன்னு சொன்னேன்ல, நீ இன்னும் சொல்லல, நீ வேலைக்கு போக கூடாதுன்னு சொன்னோம், ஆனா இப்ப வேலைக்கு போறது கூட நாங்க பர்மிஷன் கொடுத்துட்டோம், ஆனா உங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை மூடல, எங்களுக்கு இது கௌரவ குறைச்சல்னு சொல்லியும் நீ செய்ய மாட்டேங்கிறியே அப்படின்னு சுதாகர் கேக்குறாரு. உடனே இனியா சொல்றாங்க, அங்கிள் அம்மாவோட ஹோட்டலை ஏன் மூடணும், ஹோட்டலுக்கு நல்ல கூட்டம் வருது, சோசியல் மீடியால பாருங்க அம்மாவோட ஹோட்டலை பத்தி எத்தனை பேர் போட்டிருக்காங்கன்னு சொல்லி, எவ்வளவு கூட்டம் இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. வர்றவங்க எல்லாம் சொல்றாங்க ஃபுட்டு செம்ம டேஸ்டா இருக்கு, நாங்க அதுக்காக தான் வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ணி சாப்பிடுறோம்னு வேற சொல்றாங்க. இடம் பத்தாததான் கஷ்டமா இருக்கு. கையேந்தி பவன் மாதிரி வாங்கிட்டு ரோட்ல வந்து நின்னு சாப்பிடுறாங்க அங்கிள். இத விட எங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு புகழ் வேணுமா? எங்க அம்மாவோட கைப்பக்குவம் அந்த அளவுக்கு ருசியா இருக்கும் அங்கிள், நீங்களும் தான் சாப்பிட்டிருப்பீங்கல்ல அப்படின்னு இனியா சொல்றாங்க. சுதாகருக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. எப்படியாவது இந்த பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை கெடுத்து விடணுமே அப்படின்னு சொல்லி அந்த கவுன்சிலரே பிடிப்போம்னு சொல்லி கவுன்சிலர் கிட்ட காசு கொடுத்து சுதாகர் எப்படியாவது இந்த ரெஸ்டாரண்ட்டை மூட வைக்கணும் அப்படின்னு சொல்லி காசு கொடுத்து அனுப்புறாங்க. கவுன்சிலர் வந்து பாக்குறாரு, கூட்டம் அல மோதுது. அந்த கூட்டத்தை தள்ளிட்டு கவுன்சிலரால உள்ள கூட வர முடியல. பாக்கியா வெளியில வந்து கவுன்சிலர் பாக்குறாங்க. என்ன சார், என்ன என்ன மேடம் ஊரை சுத்தி பகை வச்சிருக்கீங்க போல, என்கிட்ட மட்டும்தான் பிரச்சனை பண்ணுனீங்கன்னு நான் நினைச்சேன். இப்போ சுதாகர்னு ஒருத்தர் இந்த ரெஸ்டாரண்ட்டை காலி பண்றதுக்கு என்கிட்ட காசு கொடுத்துருக்காரு மேடம். வந்து பார்த்தேன், ஆனா உங்க ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டது சாப்பாடு நல்லாதான் இருக்கு. இப்ப பார்த்தா கூட்டமா அலமோதுது. இப்ப சொல்லுங்க, ஒரு கலாட்டா பண்ணா கூட்டமெல்லாம் துண்டை காணோம் துணியா காணான்னு ஓடிரும் அப்படின்னு கவுன்சிலர் பேசுறாரு. பாக்கியா திமிரா சொல்றாங்க, ஓ சுதாகரா, அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், நீங்க வேணும்னா சத்தம் போட்டு பாருங்களேன். எல்லாரும் பசியோட 20 நிமிஷம் காத்துக்கிட்டு இருக்காங்க. பசி இருக்க கோவத்துல உங்களை அடிச்சு துவம்சம் பண்ணிடுவாங்க. என் ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பாடு பிடிச்சு போய் தான் இவங்க திரும்ப வந்து லைன்ல நின்னுட்டு இருக்காங்க. பசியா இருக்கிற நேரம் சாப்பிட போலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல நீங்க ஏதாவது பண்ணி சாப்பிட விடாம போனா பசியோட இருக்கிறவங்க அடிக்கிற அடி எப்படி இருக்கும்னு தெரியும்ல. என்ன சார் மறுபடியும் என்கிட்ட பிரச்சனை பண்ணலாம்னு நினைச்சீங்களா அப்படின்னு பாக்கியா கேக்குறாங்க. கவுன்சிலர் ஒரு சவுண்ட் விடுறாரு. யோ போய் பின்னாடி லைன்ல இல்லையா, என்ன இங்க வந்து சவுண்ட் விட்டுட்டு இருக்க? கவுன்சிலரா இருக்கட்டும் மினிஸ்டரா இருக்கட்டும் எல்லாருக்கும் பசிங்கிறது ஒண்ணுதான், போ பின்னாடி போய் நில்லு அப்படின்னு இருக்க ஜனமெல்லாம் விரட்டி விட்டுறாங்க. சமைக்கிறதுக்கு ஆள் பத்தாம பாக்கியா வச்சிருந்தா முன்னாடி சமைச்ச ஆளுங்களை எல்லாம் பாக்கியா முன்னாடி சமையலுக்கு கூப்பிட்டு இருந்த எல்லா லேடிஸையும் கூப்பிட்டுறாங்க. சாப்பாடு வெளியில வரைக்கும் நின்னுகிட்டே சாப்பிடுறாங்க. வெளியில வந்து சாப்பாடு பரிமாறுறாங்க. அந்த அளவுக்கு பாக்கியாவோட ஹோட்டல்ல கூட்டம் அதிகமா இருக்கு. சுதாகர் அதே ரோட்ல வந்து பாக்குறாரு. என்ன பாக்கியாவோட இந்த சின்னோண்டு கடைக்கு இவ்வளவு கூட்டமா? பாட்டு பாடுனா 30% தள்ளுபடியா? இதே விஷயத்த நம்மளோட ரெஸ்டாரண்ட்லயே வைக்கலாம் அப்படின்னு சுதாகரும் அவரோட ரெஸ்டாரண்ட்ல இதே மாதிரி போர்டு வைக்கிறாரு. கூட்டம் அங்க வரவே இல்ல. சுதாகர் கேக்குறாரு, என்ன இன்னைக்காவது கூட்டம் வச்சா? போர்டு வச்சு 3 நாள் ஆச்சு. பாக்கியாவோட ஹோட்டல்ல போர்டு வச்சா ஒரே நாள்ல கூட்டம் வந்துருச்சே. சார் நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பாடு ஒன்னும் அவ்வளவு ருசியா இல்ல சார். பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்ல சாப்பாடு நல்ல டேஸ்டா இருக்கு, நானே போய் சாப்பிட்டு வந்தேன் சார். அரை மணி நேரம் வெயிட் பண்ணி தான் சார் சாப்பிட்டேன். 100 ரூபாய்க்கு சாப்பிட்டேன். வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு 60 ரூபா 70 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன் சார். அப்போ நம்மளுக்கு தானே சார் லாபம். கஸ்டமருக்கு லாபம் எங்க வருதோ அதைத்தான் சார் விரும்புவாங்க. அதுலயும் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் போக நம்ம ஏதாவது ஒரு விருப்பப்பட்டு ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுங்கன்னு கேட்டா உடனே செஞ்சு தர்றாங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கூட்டம் வரதானே சார் செய்யும். அந்த கூட்டத்தெல்லாம் கலைக்க முடியாது சார். பாக்கியாவோட ஹோட்டலு நல்லா தான் போகுது அப்படின்னு சுதாகரோட ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்குற ஆளே சொல்றாரு. நீங்க பாக்கியா மேடம் கிட்ட இருந்து அடிச்சு புடிச்சு இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டீங்க. 2 ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கீங்க. ஆனா இங்க கூட்டமே இல்ல. அங்க இட்லி கடை மாதிரி ஒரு சின்ன கடை ரோட்ல நின்னு அவ்வளோ பேர் சாப்பிடுறாங்க. காலேஜ் பிள்ளைகள்லாம் சாப்பிடுதுங்க. அவங்க எந்த இடத்துல நின்னு சமைச்சாலும் கூட்டம் வரும் சார். ஏன்னா அவங்க சமையல் அப்படி அப்படின்னு சுதாகர் மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்றாங்க. சுதாகர் ச்சே, இந்த பாக்கியா கிட்ட தோத்து போயிட்டேனே அப்படின்னு வருத்தப்படுறாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.